Ranipet அருகே கோவில் திருவிழாவில் ஏர்கன் மூலம் வானத்தை நோக்கி சுட்ட இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், வணக்கம். இந்த இளைஞர் எதன் அடிப்படையில் எந்தெந்த பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? முழுமையான தகவல் என்ன?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த தென்கரப்பந்தாங்கல் கிராமத்தில் திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் துரியோதனன் படுகள நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு திருவிழாவானது இன்று நடைபெற்றது. திருவிழாவில் சுவாமி ஊர்வலத்தின் போது ரோட்டு தெருவை சேர்ந்த விஜயா என்ற மூதாட்டியினுடைய வீட்டிற்கு முன்பு சுவாமியை அர்ச்சனை செய்வதற்கு நிற்க வைக்காமல் விழா குழுவினர் சென்றதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சென்னையை சேர்ந்த அவரது பேரன் புவனேஸ்வரன் என்ற இளைஞர் தான் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்து வாங்கியிருந்த ஏர்கன்னை கொண்டு வானத்தை நோக்கி சுட்டு விழா குழுவினரை மிரட்டியுள்ளார். இதனை கண்டு அச்சமடைந்த ஊர் மக்கள் அவரை சமாதானப்படுத்தி அவரது வீட்டின் முன்பு சாமியை நிறுத்தி அர்ச்சனை செய்த பின்பு திருவிழாவின் ஊர்வலத்தை தொடர்ந்துள்ளனர். இது தொடர்பாக விழா குழுவினர் வாலாஜாபேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட வாலாஜாபேட்டை போலீசார் புவனேஸ்வரனை கைது செய்து அவர் வைத்திருந்த ஏர்கனை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சதீஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.